வணக்கம் மக்களே. போன வாரம் நம்ம ஒரு நாட்டுக்கோழி வந்து சாப்பிட்டோம். சும்மா டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேறு லெவல், அடிச்சிக்க முடியாது அந்த அளவுக்கு இருந்தது பார்த்துங்க. டேஸ்ட்னா டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட். சரி, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், நம்ம ஒரு பேசாமல் கோழியை வளர்த்து நம்ம கறி சாப்பிட்லாம்னு. சரி, கோழியை வச்சாச்சு, இருபத்தொரு நாள் அடை பொரிச்சாச்சு. கோழியும் நாலே நாலு தான் பொரிச்சிருக்கு. பதினஞ்சு முட்டையில் நாலு தான் பொரிச்சிருக்கு, மீதி எல்லாமே கூமுட்டையாக போயிடுச்சு. சரி பரவாயில்ல வளர்க்கலான்னு பார்த்தா இந்த குழந்தைங்களை பார்க்கும்போது எனக்கு இதை கொன்று சாப்பிடணுன்னு எண்ணம் துளி கூட வரல. நம்ம வளர்த்து நம்மளே கொல்லக்கூடாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இதெல்லாம் முட்டை பர்பஸ்க்காக மட்டும் வச்சுக்கலாம். பெருசாகிட்டு அதுவே ஏன்னா சீக்கு வந்து இருந்தால் இருந்துட்டு போட்டோம். ஆனால் இதுக்கப்புறமா தான் நம்ம வீட்டாண்ட என்னென்னா, எத்தனை நாள் இல்லாத பூனை திடீர்னு ஒரு நாலு நாளாக ரெண்டு மூணு பூனைங்க ரவுண்ட்ஸ்லேயே இருக்குது. அதுவும் கூண்டு சுற்றியே ரவுண்டில் இருக்குது. தாய் கோழி ஷார்ப்பாக இருந்தால் மட்டும்தான் அவங்கள காப்பாற்ற முடியும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வேலி கீலி போட்டு வைப்போம். இருந்தால் நமக்கு, இல்லைன்னா கடவுளுக்கு அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். நம்ம கிட்ட கையை கொண்டு போனால் மட்டும் உருறு உருறுங்குது தாய்க்கோழி. ஆனால் உண்மையிலேயே சாப்பிட்ற அழகை பார்க்கும்போது ரொம்ப நம்மளுக்கே சந்தோஷமாக இருக்குது. இது சாப்பிட்றது இல்லாமல் தாய்க்கோழிலாம் உள்ள தாய்க்கோழி குட்டி கோழிங்களாம் இருக்குல்ல, உள்ளே இறங்கி தூக்கி போட்டு தூர்வாடுறீங்க. வெங்காயம் தான் ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது. முதல் முதல்ல இங்கே ஒரு அண்ணன் சொன்னார், சர்க்கரை தண்ணி மஞ்சள் தண்ணி எல்லாம் கலந்து வைப்பான்னு. கலந்தாச்சு வச்சாச்சு. நம்மால் பாருங்கள் உள்ளே இறங்கி சும்மா வெளுத்து கட்டுற போல. வெங்காயம் தான் பிடிச்சிருக்கு போல இருக்குது. சின்ன வெங்காயம் அவ்வளோ நல்லது. கீழே நல்லியும் போட்டிருக்கேன். ஆனால் கீழே நல்லி அடியில் இருக்குது, எதுவும் சாப்பிட மாட்டேங்குது. முருங்கைக்கீரை முருங்கைக்கீரையோட பழுத்த இலையை நல்லா திங்குதுங்க எல்லாமே. பெரிய தாய்க்கோழி எதையுமே சாப்பிட மாட்டேங்குது. அது எடுத்து வெளியே போடுது, அதோட குழந்தைங்க சாப்பிடுது. கோழிகளை இழப்பு இல்லாமல் வளர்க்கணும்னா இந்த எஃப் ஒன் எஃப் டூ ஏதோ ஏதோ பேர்லாம் சொல்கிறாங்க, மருந்தெல்லாம் போட்டு வளர்க்கணும்னு. அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. நம்ம இயற்கை முறையில், அதாவது திறந்த மேய்ச்சலில் விடும்போது கோழிகளை தாய்க்கோழியை பார்த்துங்க. ஏன்னா பொதுவாக கிடைக்கிற பூச்சி புழு அதில் கிடைக்கிற அதிகப்படியான புரோட்டீன் அதுங்களுக்கு எதிர்ப்பு சக்தியும் நல்லா கிடைக்கும். நம்மளால் முடிஞ்சது அப்பப்போ சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டோம்னா அதுவும் அதுக்கு நல்லா எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு கீழே நல்லியை நல்லா ஒரு அரைச்சி தண்ணியில் கலந்து வைங்க. பெரும்பாலும் எந்த நோயும் அட்டாக் ஆகாது. தீபாவளி வேறு வந்ததுனால எங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க வெடிய போடுறேன்னு சாக்கில் டமால் டும்னு அடித்து தள்ளிக்கிட்டே கிடக்கேன். ஆனால் நம்ம பாய்ஸ் எல்லாருமே அதெல்லாம் காதில் கூட வாங்காமல் ஜம்முன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது பயம் இல்லையா, இல்லை ஒரு வேளை நம்ம இருக்கிற தைரியத்திலையான்னு தெரியல. ஏன்னா இந்த கோழி கூட நம்ம ப்ரீடிங் விட்டது வந்து ஒரு பெரிய சண்டை கோழி. அதாவது கால் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு காலம் ரெண்டு கிலோக்கு மேலே இருக்கும் போல இருக்குது. அந்தளவுக்கு பெருசு பெருசாக இருக்கும் கால். நல்லா சண்டை போகிற கோழி. அது ஒயிட் கலரில் இருந்தது. இங்கே மூணு கோழி மட்டும் ஒயிட் கலரில் இருக்குது, மற்ற ஒன்று வந்து பிளாக்கில் இருக்குது. எப்படி இருந்தால் நாங்கள் நம்ம எப்படி இருந்தாலும் வளர்த்து தான் ஆகணும், வளர்க்க தான் போகிறோம். அதனால் இதுங்களுக்கு ஃபீட்ரை நம்ம என்னென்ன ரெடி பண்ணலான்னா கம்பு, மக்காச்சோளம், கோதுமை, அப்புறம் இன்னொன்று எது சொன்னாங்களே, ஆ கருவாடு, இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி சின்ன சின்னதாக நொய் மாதிரி ஆக்கி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இனிமேட்லேயே அதுங்களுக்கு அதான் கொடுக்க போகிறேன். கொஞ்சம் ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வெளியில் விடாமல் கூண்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்கலான்னு ஒரு எண்ணம். ஏன்னா வெளியில் விட்டோம்னா கொஞ்சம் வெயிட் க்ரோத் ஆனால் மட்டும்தான் காக்காயோ பூனையோ தூக்காமல் இருக்கும், இல்லைன்னா தூக்கிட்டு போயிடுவாங்க. நாய் பிரச்சனையும் இருக்குது, அதை அடுத்த ஜோட்டில் பார்க்கலாம். பாய்.